வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பிரணவி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புத்தக விமர்சனம் பற்றி பார்க்க போகிறோம். புத்தக விமர்சனம்னா புக் ரிவ்யூ. அப்படி என்ன தான் கதை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்னா, எல்லாரும் கேள்விப்பட்ட ஒரு கதை பொன்னியின் செல்வன் பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நான் ஆசிரியர் குறிப்பை பற்றி பேசியிருக்கேன், அப்புறம் பொன்னியின் செல்வன் கதையின் சம்மரி பற்றி பேசியிருக்கேன், அப்புறம் அதன் விளைவுகள் பற்றியும் பேசியிருக்கேன். பொன்னியின் செல்வன் என்பது இந்திய எழுத்தாளர் கல்கி கிருஷ்ணமூர்த்தியின் தமிழ்மொழி வரலாற்று புனைகதை. இது முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஒம்பது முதல் பதினாறு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு வரை தமிழ் இதழான கல்கியின் வார ப பதிப்புகளை தொடராக வெளிவந்தது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஐந்து தொகுதிகளாக ஒருங்கிணைக்கப்பட்டது. சுமார் இரண்டாயிரம் இருநூற்றி பத்து பக்கங்களில் இது சோழ இளவரசர் அருள்மொழிவர்மனின் ஆரம்ப நாடுகளின் கதையை சொல்கிறது. தகவல் சேகரிக்கவும் கல்கி மூன்று முறை இலங்கை வந்தார். கதாநாயகன் வந்தியத்தேவன் தலைநகர் தஞ்சாவூருக்கு செல்லும் பயணத்தில் கதை விரிகிறது. ஒரு க ஒரு சதியை கண்டுபிடித்த பிறகு இலங்கையில் பொன்னியின் செல்வன் ராஜராஜ சோழன் ஈழத்தப் போர், அதாவது இலங்கை போருக்காக நிறுத்தப்பட்ட நிகழ்வுகள், கதாபாத்திரங்களின் வாழ்க்கையின் கடந்த கால சோகக் கதைகள். கிளைமாக்ஸ் அமைக்கப்படுகிறது. உந்துதல் இல்லாததால் சதி முறியடிக்கப்பட்டது மற்றும் சதி திட்டத்தின் தலைவர் உணர்வுக்கு வருகிறார். ஆட்சியாளர்கள் மீண்டும் ஒன்றிணைந்ததால் ஆபத்து தவிர்க்கப்பட்டது. உரிமையுள்ள இளவரசன் பெருந்தன்மையால் தன் மாமாவுக்கு அரியணையை வழங்குகின்றான். முக்கிய கதாபாத்திரங்களின் சோக மரணங்களும் கதை முடிவுக்கு சோகத்தை சேர்க்கின்றன. பொன்னியின் செல்வனின் மொழிநடை. பொன்னியின் செல்வனின் மொழிநடையில் வரலாற்று துல்லியம், பேச்சுத்திறன் மற்றும் உணர்வுபூர்வமான ஆழம் ஆகியவற்றை உள்ளடக்கியது. அது காலத்தால் அழியாத தலைச்சிறந்த படைப்பாக அமைகிறது. நன்றி, வணக்கம்.